அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு தடை செய்யப்பட்ட சம்பாத்தியமும் அதனால் ஏற்படும் தீங்குகளும். அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரின் மீது நின்று, எனக்கு பின் உங்கள் விஷயத்தில் நான் அஞ்சுவதெல்லாம் பூமியின் அருள் வளங்கள் உங்களுக்கு திறந்து விடப்பட்டிருப்பதைத்தான் என்று கூறிவிட்டு உலகின் அழகையும் செழிப்பையும் கூறினார்கள். அவற்றில் முதலில் ஒன்றை கூறி பிறகு மற்றொன்றை இரண்டாவதாக கூறினார்கள். அப்போது ஒரு மனிதர் எழுந்து, அல்லாஹ்வின் தூதரே, செல்வம் நன்மை தீமையை கொண்டு வருமா என்று கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு பதிலளிக்காமல் மௌனமாக இருந்தார்கள். இதை கண்ட நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி வேத வெளிப்பாடு அருளப்படுகிறது என்று கூறிக்கொண்டோம். மக்கள் அனைவரும் தம் தலைகளில் பறவைகள் அமர்ந்திருப்பதை போன்று ஆடாமல் அசையாமல் மௌனமாக இருந்தனர். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் முகத்திலிருந்து வழிந்த வியர்வையை துடைத்துவிட்டு, சற்று முன்பு கேள்வி கேட்டவர் எங்கே? செல்வம் ஒரு நன்மையா என்று 3 முறை கூறினார்கள். பிறகு, உண்மையிலேயே நன்மையாக இருக்கும் ஒரு பொருள் நன்மையை தவிர வேறெதையும் கொண்டு வராதுதான். மேலும் நீர்நிலைகளின் கரைகளில் தாவரங்கள் விளையும் போதெல்லாம் அவற்றை கால்நடைகள் மேய அவை நச்சுத்தன்மையுடைய புட்பூண்டுகளையும் சேர்த்து தின்பதாலும் அதிகமாக தின்று விடுவதாலும் அவை அவற்றை வயிற்று நோயால் கொன்று விடுகின்றன அல்லது மரணத்தின் விளிம்புக்கே கொண்டு போகின்றன. பசுமையான நல்ல வகை தாவரங்களை தாங்கும் அளவுக்கு உண்பவற்றை தவிர அவை அவற்றை வயிறு நிரம்ப உண்டு சூரியனை வெப்பத்திற்காக முன்னோக்கி நிற்கின்றன. பிறகு சாணம் போட்டு சிறுநீர் கழித்துவிட்டு செரித்தவுடன் மீண்டும் மேய்கின்றன. இவ்வாறே இந்த செல்வமும் பசுமையானதும் இனிமையானதுமாகும். அதை முறைப்படி அடைந்து அதை அல்லாஹ்வின் பாதையிலும் அனாதைகளுக்காகவும் ஏழை எளியவர்களுக்காகவும் செலவிட முஸ்லிமுக்கு அந்த செல்வம் சிறந்த தோழனாகும். அதை முறைப்படி அடையாதவன் உண்டும் வயிறு நிரம்பாதவனை போன்றாவான். அச்செல்வம் மறுமை நாளில் அவனுக்கெதிராக சாட்சி சொல்லும் என்று கூறினார்கள். நூல் புகாரி 2368. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.